நரசிம்மர் வைணவ சமயத்திலேயே அதிகம் வழிபடக்கூடிய அவதாரமா இருக்கிற நரசிம்ம சுவாமியை பத்தி சுவாரஸ்யமான 8 விஷயங்களை இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். நரசிம்மர் அப்படின்னா ஒளிப்பிளம்பு அப்படின்னு அர்த்தம். திருமாலோட 10 அவதாரங்கள்ல பரசுராமர், பலராமர் 2 பேர் தான் அதிகம் கோவப்படுறவங்களா இருப்பாங்க. அதனால இந்த 2 அவதாரங்களும் வைணவர்களால அதிகம் வணங்கப்படல. ஆனா நரசிம்ம அவதாரம் உக்கிரமானதாக இருந்தாலும் பக்தர்கள் அவரை விரும்பி வணங்குறாங்க. திருமாலோட அவதாரங்களே நரசிம்ம அவதாரம் தான் திடீர்னு தோன்றிய அவதாரமாகும். நரசிம்மரோட வலது கண்ணுல சூரியனும் இடது கண்ணுல சந்திரனும் புருவத்தோட மத்தியில அக்னியும் இருக்கிறாங்க. நாம நரசிம்மர் வழிபட்டா சிவன் பார்வதியை வழிபட்ட பலனும் கிடைக்கும். இரண்யகசிபுவை வதம் செய்யும் போது நரசிம்மர் கொடுத்த கர்ஜனை 7 உலகங்களையும் கடந்து சென்றதா குறிப்புகள் இருக்கு. நரசிம்மர் எங்கெல்லாம் அருள் தராரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பாரு. வட இந்தியாவோட தென்னிந்தியாவில தான் நரசிம்மரோட கோயில்கள் அதிகம் காணப்படுது. நரசிம்ம அவதாரம் நடந்தது ஆந்திரா அப்படின்னாலும் நரசிம்மர் சாந்தமானது தமிழ்நாட்டுல தான். உக்ரமூர்த்தியா இருக்கிற நரசிம்மரை யார் ஒருத்தர் தொடர்ந்து வழிபட்டு வராங்களோ அவங்கள எந்த தீய சக்தியும் அண்டாம நரசிம்மர் காத்தருள்வார் அப்படிங்கிறது ஐதீகம். உங்களுக்கு நரசிம்ம சுவாமி ஃபேவரட் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.